எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஸ்பெஷல் காஃபி தான் பார்க்க போகிறோம், கடுகு காஃபி. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அந்த கடுகு காஃபிக்கு நான் ஒரு கைப்பிடி அளவு கடுகு எடுத்துக்கிட்டேன். அந்த கடுகை வந்து எண்ணெய் சட்டியில் எண்ணெய் விடாமல் நல்லா பொரிச்சு விட்டுக்கிட்டேன். டப் டப்புன்னு சத்தம் கேட்கும், அந்த அளவுக்கு நல்லா பொரிச்சு விட்டுக்கோங்க. அந்த கடுகு பொடிஞ்சதும் சின்ன மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணிடுங்க. அப்படியே காஃபி பொடி கலரில் இருக்கும். பொடி பொரிஞ்சதுக்கப்புறம் தண்ணி ஒரு டம்ளர் விட்டு கொதிக்க விட்டு அதில் ஒரு ஸ்பூன் இந்த பொடியை போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி வெல்லம் இல்லை ஜீனி ஏதாவது போட்டு கலந்து குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சளி பிடிச்சா மூக்கில் தண்ணியாக ஓடும் பார்த்தீங்களா, அதை மாரி தண்ணியாக ஓடுறப்ப இது குடித்தா ரொம்ப நல்லது. சளி பிடிச்சப்ப குடித்தா ரொம்ப நல்லது. இதை வந்து ஒரு யூடியூப்பில் தான் நான் பார்த்தேன். நானும் அது போல் செஞ்சு குடித்து பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் அது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.